கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவர் பரிசுத்த தேவன் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. Thank you Jesus. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம் இரத்தத்தால் கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவின் அடைக்கலத்தில், சிலுவையின் மாநிழலில், கன்மலை வெடிப்பதனில் புகலிடம் கண்டு கொண்டோம். கன்மலை வெடிப்பதனில் புகலிடம் கண்டு கொண்டோம். கெர்ச்சிக்கும் சிங்கங்களும் ஓநாயின் கூட்டங்களும், கெர்ச்சிக்கும் சிங்கங்களும் ஓநாயின் கூட்டங்களும், ஆடிடை குடிலினில் மந்தைகள் நடுவினில் நெருங்கவும் முடியாது. ஆடிடை குடிலினில் மந்தைகள் நடுவினில் நெருங்கவும் முடியாது. கிறிஸ்துவின் அடைக்கலத்தில், சிலுவையின் மாநிழலில், கன்மலை வெடிப்பதனில் புகலிடம் கண்டு கொண்டோம். கன்மலை வெடிப்பதனில் புகலிடம் கண்டு கொண்டோம். ரட்சிப்பின் கீதங்களும் மகிழ்ச்சியின் சத்தங்களும் கார்மேக இருட்டினில் தீபமாய் இலங்கிடும் கர்த்தரால் இசை வளரும். கார்மேக இருட்டினில் தீபமாய் இலங்கிடும் கர்த்தரால் இசை வளரும். கிறிஸ்துவின் அடைக்கலத்தில், சிலுவையின் மாநிழலில், கன்மலை வெடிப்பதனில் புகலிடம் கண்டு கொண்டோம். கன்மலை வெடிப்பதனில் புகலிடம் கண்டு கொண்டோம்.
ஹல்லேலூயா. ரூத் 3வது அதிகாரம் 11வது வசனம். இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். Ruth chapter 3 and verse 11. And now, my daughter, fear not. I will do to thee all that thou requirest. For all the city of my people doth know that thou art a virtuous woman. இங்கே நம்ம வாசிக்கிறோம், போவாசுடைய வயல் நிலத்திலே வேலை செய்யும்படியாக ரூத் வருகிறதை நம்ம பார்க்கிறோம். ரூத்துடைய மாமியார் தான் நகோமி. நகோமிக்கு எலிமெலேக் என்கிற ஒரு கணவனும் மகலோன் கிளியோன் என்று இரண்டு மகன்கள் இருந்தாங்க. மகலோனுடைய மனைவி தான் இந்த ரூத்து, கிளியோனுடைய மனைவி ஓர்பா. நகோமி பெத்லஹேம்ல பஞ்சம் இருக்கிறதுனால அவள் மோவாப் தேசத்துக்கு போகிறாள். நம்ம சில வேளைகளிலே கர்த்தருடைய வீட்டை விட்டு, பெத்லஹேம் என்று சொல்லும் பொழுது அது அப்பத்தின் வீட்டை குறிக்கிறது. Bethlehem represents the house of bread. So she goes from Bethlehem to Moab. அந்த மோவாப் தேசத்தில் போகும் பொழுது அங்கே தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். அங்கே பார்க்கிறோம், எலிமெலேக் மரிக்கிறார், மகலோன் கிளியோனும் மரிக்கிறாங்க. ஓர்பாள் நகோமியை நேசிக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஆனால் போக சொல்லும் பொழுது அவங்க போயிடுறாங்க. ஆனால் ரூத் பார்த்தீங்கன்னா, உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று அவள் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதனால்தான் ரூத் 2:12 நம்ம வாசிக்கிறோம். போவாஸ் சொல்லுகிறாரு, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக, நீ நகோமியுடைய அடைக்கலத்துல வந்த என்று அவர் சொல்லாம, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். Boaz never said that you have come under the refuge of Naomi. ஆக்சுவலாக நீங்கள் பார்க்கும் பொழுது நகோமியோட தான் அவ இருக்கும்படி வருகிறாள். ஆனால் அவளுக்கு ஒரு அறிவு இருந்தது, நகோமியோடைய தேவனை குறித்ததான காரியங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அன்பிலீவிங் ஃபேமிலியில் போய் பொண்ணை எடுப்பாங்க. என்ன நினச்சி எடுப்பாங்கன்னா, அவங்களும் எப்படியாவது இந்த சத்தியத்துக்குள்ளே வந்துடுவாங்க, நான் போய் அவங்கள ஆதாயப்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. But how much it will be really fruitful, we don't know, because God says, what fellowship had believers with unbelievers?
அவிசுவாசிக்கும் விசுவாசிக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறார். ஏன்னா அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் விகற்பமாக இருக்கும், அவங்களுடைய வழிபாடுகள் விகற்பமாக இருக்கும். இந்த ஓர்பா பார்த்தேன்னா தன்னுடைய ஜனத்தண்டைக்கு அவ போயிட்டா, தன்னுடைய தேவனிடத்துக்கும் அவ போயிட்டா. ஆனா ரூத் பாருங்க, மாமியாரே வந்து பெர்மிஷன் கொடுக்குறாங்க. நிறைய மாமியார் சொல்ல மாட்டாங்க, நீ உன் வாழ்க்கையை தேடிக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்களாங்கிறது டவுட்டு தான். ஏன்னா she was a young widow. Ruth was a very very young widow. பிள்ளைகள் கூட பிறக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதனால ஓர்பா போயிட்டாங்க, நீயும் போயிடுமான்னு சொல்லி அவளே பெர்மிஷன் கொடுத்தா கூட தன்னுடைய எதிர்காலத்தை அதெல்லாம் யோசிக்காம திரும்பியும் போனால் she may have to worship the idols, pagan gods. So அப்படி போகிறத விட நான் விதவையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து இஸ்ரவேலின் தேவன் கிட்டக்க வரேன்னு சொல்லிட்டு அவன் அந்த ஜீவனுள்ள தேவனை நம்பி வந்தபடினாலே அவளுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. போவாசுடைய கண்களில் அவளுக்கு தயை கிடைக்கிறது என்று பார்க்கிறோம். போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்ன காரியம்தான் இது. இப்போதும் மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். Boaz was a rich man and she was able to get mercy in the eyes of Boaz. நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். அப்போ Boaz hears the testimony and he was able to do good to Ruth. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய போவாஸ் கிட்டக்க யாருமே வந்து நம்முடைய காரியங்களை அவர்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. He watches each and every action of us. நம்முடைய நினைவுகளை கூட ஆண்டவர் தூரத்திலிருந்து அறிகிறார். அப்போ நம்ம ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கும் பொழுது, ஆண்டவரை உண்மையாக தேடும் பொழுது, Naomi actually it is represented as a shepherd of the church. நம்ம இருக்கிற சபையில் இருக்கிற போதகருக்கு நம்ம உண்மையாக இருக்கும் பொழுது நிச்சயமாகவே போவாஸ் ஆகிய இயேசுவின் கண்களில் நமக்கு தயவு கிடைக்கும். நமக்கு வேண்டியபடியெல்லாம் அவர் செய்வார். What we have to really do is to keep our testimony. நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். நம்ம குணசாலியாக மட்டும் இருந்து நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை, அவ வந்து வீட்டில் இருந்திருக்கலாம். நான் ஒரு யங் விடோ, என்ன போனான்னா என்னை அசட்டை பண்ணுவாங்க, ஃபீல்ட்ஸில் பீப்புள் will misbehave, இப்படியெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இல்லை. இப்போ வீட்டுக்கு ஒரு வாழ்வாதாரம் தேவை, வீட்டில் ஒரு குறைவு இருக்குன்னு சொல்லும் பொழுது what she was able to do, she contributed to the welfare of her family. அந்த தாழ்வை கூட அவள் யோசிக்காம ஒரு, ஏன்னா நிச்சயமாக Naomi was a rich woman only. ஆனால் அவங்க படிப்படியாக எல்லாவற்றையும் இழந்துட்டாங்க. ஸோ மேரேஜ் பண்ணி கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே ஒரு வெல்த்தி ஃபேமிலியில் தான் ரூத் வந்திருக்கா. இது வரைக்கும் போய் வயலில் பொறுக்கியவளுக்கு பழக்கம் கிடையாது. இருந்தாலும் she was able to humble herself.
Her humility was rewarded and it was seen by Boaz. அதே போல நம்முடைய வாழ்க்கையில கூட முன்ன பின்ன அனுபவம் இருக்காது அந்த வேலைகளை செய்து, ஆனாலும் கர்த்தருக்காக நம்மை நம்ம தாழ்த்தி நம்ம அதை செய்யும் பொழுது நிச்சயமாகவே போவாஸ் ஆகிய இயேசுவின் கண்களை நமக்கு தயவு கிடைக்கும், நிறைவான பலனையும் நம்ம பெற்றுக்கொள்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இப்பொழுதும் கூட ஆண்டவரே அப்பா, எங்க இருந்து கர்த்தாவே ஆண்டவரே அப்பா கஷ்டப்படுகிறவர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், யாரும் இல்லாம ஆண்டவரே தங்களுடைய சுய ஜனங்களை விட்டு சுய தேசத்தை விட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா உம்மையே நம்பி வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். இயேசு அவர்கள் போகிற பாதையில கர்த்தாவே ஆண்டவரே அப்பா நகோமிக்கு ஒருவேளை செய்ய முடியாம இருந்தாலும் ஆண்டவரே நீர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு எது நன்மை என்பதை பார்த்து ஆண்டவரே உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், பயப்படாதே என்று ரூத்தோடு பேசின தேவன் இப்பொழுதும் பயத்தோடும் ஆண்டவரே எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கை இல்லாம வேதனையோடு கண்ணீரோடு ஆண்டவரே ஸ்தோத்திரம் நம்பிக்கை இல்லாம இருக்கிற ஆண்டவரே பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. இயேசுவே நீர் ஆண்டவரே அந்த பிள்ளைகளுக்கு நம்பிக்கையாக இருப்பீராக. ஆண்டவரே நீர் நல்ல வார்த்தைகளை நீர் பேசுவீராக அப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. மனித வார்த்தைகள் ஆண்டவரே அப்பா உம்முடைய ஜனங்களை ஆறுதல் படுத்த முடியாத ஆண்டவரே. Only you can console them. Lord, you said, I, even I am he that comforteth you. ஆமாப்பா, உம்முடைய வார்த்தைகளால் உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆறுதல் படுத்துங்க. உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, good morning. Have good day. God bless you.